இந்த தகவல் உங்களுக்கு தெரியுமா? பகிர்ந்து கொள்ளுங்கள். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நெருங்கிய தோழனாக இருந்த அரசர் யார்? சேரமான் பெருமாள், ராஜராஜ சோழன், பல்லவர் நந்திவர்மன். விடை சேரமான் பெருமாள். சேர நாட்டின் மன்னனான சேரமான் பெருமாள் சிவபெருமானின் அடியாராகிய நாயன்மாரில் ஒருவர். பக்தி, நட்பு, பணிவு ஆகியவற்றில் சிறந்து விளங்கியவர். சுந்தரமூர்த்தி நாயனாருடன் ஆழ்ந்த நட்பு கொண்டவர். இறுதியில் இருவரும் கைலாயம் சென்றனர். சுந்தரர் சேரமான் பெருமாள் நட்பு பற்றி அறிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சுந்தரமூர்த்தி நாயனார் பாகம் 10 மற்றும் பாகம் 12 புராண கதையை கண்டு களியுங்கள்.